வரஹ்மத்துல்லாஹி தஆலா வரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். புகாரி எனும் நூலிலிருந்து ஜும்ஆத் தொழுகை பற்றி இன்றைய தொகுப்பு. ஜும்மா நாளில் இரண்டு சொற்பொழிவுகளுக்கு இடையே அமர்வது. இதை பற்றி அப்துல்லாஹ் இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அறிவிக்கிறார்கள், நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரண்டு சொற்பொழிவுகள் நிகழ்த்துவார்கள். அவ்விரண்டுக்கும் இடையே அமர்வார்கள். சொற்பொழிவை செவிதாழ்த்தி கேட்பது. சொற்பொழிவை செவிதாழ்த்தி கேட்பது. இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஜும்மா நாள் வந்துவிட்டால் வானவர்கள் பள்ளியின் நுழைவாயிலில் நின்று கொண்டு முதலில் வருபவரையும் அதைத் தொடர்ந்து வருபவர்களையும் வரிசைப்படி பதிவு செய்கிறார்கள். முதலில் வருபவர் ஒட்டகத்தை குர்பானி கொடுத்தவரை போன்றும், அதற்கு அடுத்து வருபவர் மாட்டை குர்பானி கொடுத்தவர் போன்றும், அதன் பிறகு ஆடு, பிறகு கோழி, பிறகு முட்டை ஆகியவற்றை குர்பானி கொடுத்தவர் போலவும் ஆவார். இமாம் வந்துவிட்டால் வானவர்கள் தங்கள் ஏடுகளை சுருட்டிவிட்டு சொற்பொழிவை கேட்க ஆரம்பித்து விடுவார்கள் என்று இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதை பற்றி அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் வாயிலாக அறிவிக்கிறார்கள். மேலும் இமாம் சொற்பொழிவு நிகழ்த்தும் போது ஒருவர் வருவதை இமாம் கண்டால் அவரை இரண்டு ரக்காத்துகள் தொழுமாறு கட்டளையிடுவது. ஜாஃபிர் இப்னு அப்துல்லாஹ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவித்தார்கள், ஜும்மா நாளில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொற்பொழிவு நிகழ்த்தி கொண்டிருந்த போது ஒருவர் வந்தார். உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நீ தொழுது விட்டீரா என்று கேட்டார்கள். அதற்கு அவர் இல்லை என்றால், உடனே நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவரை பார்த்து, நீங்கள் எழுந்து தொழுவீராக என்று கூறினார்கள். மேலும் இமாம் சொற்பொழிவு நிகழ்த்தும் போது வருபவர் சிறிய அளவில் இரண்டு ரக்காத்துகள் தொழ வேண்டும். ஜாபிர் இப்னு அப்துல்லாஹ் அவர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கூறினார்கள், ஜும்மா நாளில் சொற்பொழிவு நிகழ்த்தி கொண்டிருக்கும் போது ஒருவர் தொழாமல் வந்து அமர்கிறார். அவரை பார்த்து நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்கிறார்கள், நீங்கள் தொழுது விட்டீர்களா என்று. இல்லை என்றார். அதற்கு நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நீங்கள் தொழுது கொள்வீர்களாக என்று கூறினார்கள். சொற்பொழிவின் போது இரண்டு கைகளையும் உயர்த்துவது. சொற்பொழிவின் போது இரண்டு கைகளையும் உயர்த்துவது. ஜும்மா நாளில் அவர்கள் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொற்பொழிவு நிகழ்த்தி கொண்டிருக்கும் போது ஒருவர் எழுந்து, இறைத்தூதர் அவர்களே, கால்நடைகள் அழிந்துவிட்டன, ஆடுகளும் அழிந்துவிட்டன, எங்களுக்கு மழை பொழிவிக்க அல்லாஹ்விடம் பிரார்த்தியுங்கள் என்றார்கள். நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரண்டு கைகளையும் நீட்டி பிரார்த்தித்தார்கள். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ்.